ஒரு இளைஞன் டேவிட். அவனுக்கு எப்போதும் ஒரு கனவு. காட்டின் ஆழத்துக்குள் சென்று அதன் ரகசியங்களை கண்டுபிடிக்கணும் என்ற ஆசை. அந்த நாள் வந்துச்சு. அவன் பையை சுமந்து காட்டுக்குள் அடியெடுத்து வைத்தான். இதுதான் அவன் வாழ்நாளே மறக்க முடியாத பயணம். பெரு ஆறுகள், வானத்தை தொட்ட மரங்கள், பாதையில் அடர்ந்த கொடிகள் எல்லாம் சவாலாய் இருந்தாலும் டேவிட் தளரல. பறவைகள் வானில் பறக்க, பட்டாம்பூச்சி அவன் கைக்கு வந்து அமர, அங்கு வாழும் மக்கள் அவனை வரவேற்க டேவிட் ஆச்சரியத்தில் மூழ்கினான். ஆனால் காடு எப்போதும் பாதுகாப்பானதல்ல. விஷப்பாம்பு, இருட்டில் பதுங்கும் புலி அவனை சோதித்தன. ஆனால் அவன் விழிப்புடன் இருந்தான். ஒவ்வொரு சவாலும் அவனுக்கு புதிய சந்தோஷம் தந்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தது. உண்மையான செல்வம் அந்த பயணமே என்று அவன் உணர்ந்தான். பயணம் முடிந்த பிறகும் டேவிட் திரும்பிக் கொள்ளவில்லை. அவன் காட்டோடு காதலானான். புதிய சவால்களை தேடி காட்டுக்குள் மறைந்தான்.